ஹாய், நான் வந்து உங்கள் பவுனிகா கிரணி பேசுகிறேன். இப்போ வந்து நான் வந்து உங்கள்கிட்ட ஷார்ட் ஸ்டோரி, எப்படின்னா ஸ்டோரி சொல்ல போகிறேன். ஸ்டார்ட் பண்ணுவோமா ஸ்டோரியா? எப்படி இருந்துச்சுன்னு லாஸ்ட்டில் கமெண்ட் சொல்லுங்க. ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு நாள் மந்தையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை. அதனால மந்தையில் வந்து தீர்ப்பு கேட்டிருக்காங்க. அந்த ஒய்ஃபுக்கு வந்து ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன நடந்திருக்குன்னா நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அவங்க அந்த ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃபும் நல்லா குண்டா இருப்பாங்க. வீட்டுக்கு வந்தோடனே இவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாதுன்னா நம்ம ஒரு பாடம் சொல்லி தரணுன்ட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க கஞ்சி இதெல்லாம் கேட்டிருப்பாங்க. அந்த ஒய்ஃப் என்ன பண்ணியிருப்பாங்க, சாப்பிட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியோட எடுத்து லைட்டாக மேலே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி தயிரை ஊற்றி கலக்கி கொடுத்துட்டாங்க. அப்புறம் சிப்ஸ் கேட்டிருக்காங்களே, அந்த மாவு கொஞ்சம் எடுத்துட்டாங்க. நம்ம தோசை மாவு கொஞ்சம் ஊற்றிட்டு எல்லா பொட்டேட்டோ, ஆனியன், தக்காளி இது எல்லாத்தையும் கட் பண்ணி அந்த மாவுல போட்டுக்கிட்டாங்க. ஏன்னா கொஞ்சமாக இதில் கிண்ணத்தில் எடுத்துருக்காங்க. அப்படியே அந்த தோசை கல்லில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஊற்றிட்டாங்க. சிப்ஸ் மாதிரி அதுவும் ஆயிடுச்சு. என்ன பண்ணாங்க, அதை எடுத்துகிட்டு போய் சிப்ஸ் மாதிரி கொடுத்துட்டாங்க. பனானா கேட்டாங்களா, பனானா வந்து டைரக்டாக கொடுத்துட்டாங்களா. பனானா எப்படி செய்ய முடியும்? அடுத்து இது என்னமோ கேட்டாங்களே, மிக்சர் வந்து அதே மாதிரி மாவு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை என்னென்னமோ போட்டாங்க. இந்த காய்கறி, முள்ளங்கி அதை முதற்கொண்டு போட்டாங்க. அதையும் போட்டு நல்லா அரைச்சி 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 என்ன பண்ணாங்க, இந்த அவங்க வீட்டில் எல்லா பெட்டல் அனிமலும் இருக்குமா, அந்த அந்த கோட் இருக்குல்ல, கோட் ஆடு, அதை போட்ட புழுகையை எடுத்து அந்த மிச்சருக்குள்ள போட்டாங்களாம். அதை நல்லா அரைச்சாங்களாம். அப்படியே போய் கொடுத்தாங்களா. அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்களா, ஏய் டெய்லியும் இதே மாதிரி எனக்கு செஞ்சு தாடி, இந்த வேலை எனக்கு சாப்பாடு கூட வேணாம், நான் டெய்லி ட்ரிங்க்ஸ் பண்ணி வரேன், எனக்கு இதே சாப்பாடு தந்துடுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் விடிஞ்சானே டெய்லி எல்லாரும் பெட் காஃபி குடிப்பீங்கள, அதை பெட் காஃபி அவங்க ஹஸ்பண்ட் கேட்டிருக்காங்கப்பா.
அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் என்ன அவங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க, காஃபி போட்டுட்டு கொண்டுட்டு போறாங்க. அது எப்படி போடுறாங்கன்னா, அப்ப சொன்னேன்ல ஆட்டு புழுக்க, அதை எடுத்துட்டு கொஞ்சமா போட்டுட்டாங்க. ஜீனிய கொஞ்சமா போட்டுக்கிட்டாங்க. அப்படியே இது அது பேரு பால் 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 கொஞ்சமா ஊத்திட்டாங்க. எல்லாத்தையும் சேர்த்து இப்போ உரல் மாதிரி என்னமோ சொல்லுவாங்க, உரல் உரல் அதில் அப்படி தட்டி அதை எடுத்துட்டு போய் காபி தூள் லைட்டா ஒரு சொட்டு போட்டுக்கிட்டு அதை அரைச்சு, அதை இன்னொரு தடவை அரைச்சு அதை போய் கொடுத்துட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க, ஏன்னா இப்ப அந்த ட்ரிங்க்ஸ் இது போயிருக்கும்ல, ஏன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்களே, அதனால அவங்க ஒய்ஃப் என்ன பண்றாங்க, கண்டுபிடிச்சிருவாங்கன்ட்டு பார்த்துட்டாங்க. அதனால கொஞ்சம் அதிகமா அந்த காஃபி தூளை போட்டு கொண்டு போறாங்க. அவங்க காஃபினே நினைச்சிட்டாங்க அவங்க ஹஸ்பண்ட். அப்புறம் எல்லாத்தையும் குடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, இதே மாதிரி டெய்லியும் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு நாள் அவங்க ஹஸ்பண்ட் ட்ரிங்க்ஸ் பண்ணாம வந்துட்டாங்க. அவங்க ஒய்ஃபுக்கு அது தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒய்ஃபுக்கு தெரிஞ்சதும் அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அந்த இப்பெல்லாம் ஒரு கோட் போட்டா நம்ம மறைஞ்சிரும், நம்ம தெரியவே மாட்டோம். அதை போட்டுக்கிட்டு உள்ள கிச்சனுக்கு போயிட்டாங்க. அப்புறம் அந்த லேடி வந்து அவங்க வருவாங்கன்னு தெரிஞ்சு அந்த ஃப்ரூட்ஸ் தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டு இருந்தாங்க நைஃப் வச்சு. அந்த ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க உள்ள, ஏய் அப்படின்னு திரும்பி இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஓடி போய் வெள்ளை கலர்ல இருக்க இடத்துல ஒட்டிக்கிட்டாங்க. அப்புறம் திருப்பி வரதானே போறான்ட்டு அவங்க அந்த ஒய்ஃப் வந்து திருப்பி அதை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஹஸ்பண்ட் நினைச்சிட்டாங்க, விட்டா கத்தியாலே குத்திடுவாரா, நம்ம திருப்பி ட்ரிங்க்ஸே பண்ணிட்டு வந்துருவான்ட்டான் ஓடிட்டியா. அதனால மந்தையில போய் இதனாலதான் தீர்ப்பு கேட்டிருக்காங்க. அந்த அந்த அது அவங்க மந்தையில யாரோ உட்காந்துருவாங்க, பேரு பஞ்சாயத்து தலைவர் சொல்லியிருக்காங்க, உங்க ஒய்ஃப் சொன்னதுதான் நியாயம், நீங்க எதுக்கு ஒரு நாளாச்சும் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரீங்க, ஆபீஸ் எல்லாத்துக்கும் காலையிலே முடிஞ்சிரும், நீங்க ஏன் நைட் வந்திருக்கீங்க, அப்ப ஏதோ பார்ட்டிக்கு தானே போயிருக்கீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த ஒய்ஃப்.
அதனாலதான் அந்த பாடம் எடுத்திருக்காங்க. அந்த பஞ்சாயத்து தலைவர் சொல்றாரு, இன்னொரு நாளும் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டெய்லி நடந்துட்டு இருந்தனால இன்னொரு வாட்டி வந்து கேட்டிருக்காங்க. இந்த தடவை அந்த அந்த ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஏன் கேட்க மாட்டீங்களா?
ஏ கேட்போம்.
கேட்பீங்களா? அந்த அவங்க ஏன் அப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் ட்ரிங்க்ஸ் பண்ணாத மாதிரி உடம்புல தண்ணி தண்ணி ஊத்திட்டு வந்திருக்காங்க. அதுவும் நைட்டு. அவங்க அவங்க ஒய்ஃப் அதே மாதிரி அந்த தண்ணி ஊத்தி வச்சுட்டாங்க சோறை. அவங்க ஹஸ்பண்ட் அது தெரிஞ்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சோறை எதையுமே பொறுமையா வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த சோறை எடுத்து ஒரு நாள் நைட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தா அவங்க முன்னாடி திடீர்னு திடீர்னு டும் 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 ஒரு சத்தம் கேக்குது. என்னடான்னு அப்படி திரும்புறாங்க, இங்கிட்டு சத்தம் கேக்குது, டும் டும் டும்ட்டு. என்னடா இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு சத்தம் கேக்குது, டும் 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 டும்ட்டு. என்னடா இது இங்கிட்டு திரும்பி பார்த்தா அப்புறம் விடிய வரைக்கும் இப்படி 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 டும் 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 அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருக்கு. அவர் பயந்துட்டு தெரிச்சு எடுத்துட்டு எல்லா பொருளையும் தட்டி விட்டுட்டு ஓடிட்டு இருக்காரு. அந்த கஞ்சி, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் தள்ளி விட்டு ஓடிட்டு இருக்காரு. இந்த ஒய்ஃப் காதுல கேட்டுரும்ல, அந்த ஒய்ஃப் என்ன பண்ணிருக்காங்க, இனிமேல் தாண்டா உனக்கு இருக்குன்னு போயிருக்காங்க. அந்த பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓய் நீ ஏன்டா அப்படி குடிச்சிட்டு வந்திருக்க, இல்ல உன் ஒய்ஃப் சண்டை போடுவாங்களான்னு கேட்டிருக்கான்.
இரு.
அதனால அவங்க ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க, இனிமேல் நான் பண்ண மாட்டேன், ஒரு நாள் அவளை பார்த்துட்டேன், அவ எப்படி நடந்திருக்கிறான்ட்டு. அவங்க ஓகே, ரெண்டு பேரும் இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஒய்ஃப் வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஹஸ்பண்ட் வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதே எல்லாரும் சிரிச்சாங்க, என்னடா ஒரு சின்ன சண்டைக்காடா அப்படின்னு நினைச்சிட்டாங்க.
அந்த ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, அதே மாதிரி செகண்ட் ஹஸ்பண்டுக்கு பண்ணிவிட்டாங்க. செகண்ட் ஹஸ்பண்ட் தெரிச்சு ஓடிட்டியா, தேர்டு கல்யாணம் அது அப்படியே போயிட்டே இருந்துச்சு. இப்போ எத்தனாவது கல்யாணம் இருக்கும் அவனுக்கு? ஒரு 5 இருக்கும். இல்ல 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 10 இருக்கும். இல்ல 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 100 கூட இருக்கும். அவங்க சாவாங்களானே தெரியாது. அவங்களாம் யாருனால அடக்க முடியும் இல்லை கேட்கிறேன். இதனாலதான் கணவன் மனைவி சண்டை போடாதீங்க. ஒரு சண்டைக்கே தீர்ப்புக்கு போயிட்டீங்க மந்தைக்கு. ஏன் இதை கேட்கிறேன், ஏன் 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 ஏன்?
விட்டு போச்சு.
ஓகே,
Thank you story.
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ஸ்டோரி வேணுமா கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன ஸ்டோரி வேணும்னு கமெண்ட்ல கேளுங்க. நான் இந்த கதை நான் எங்கேயும் கேட்கல, படிக்கல. இது நானா இந்த உலகத்துல என்ன நான் அப்படி எப்படி நடக்கிறாங்கன்ட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பார்த்துருங்க. பாய். இந்த பாய் கைஸ். Peace you all. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.